அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது Dream India Education வழங்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி 13. முதல் கேள்வி, ஜோசா கவுன்சிலிங் என்றால் என்ன, அது யாருக்கானது என்கிற ஒரு கேள்வி. ஜோசா கவுன்சிலிங் என்பது இப்போ நம்ம இந்தியாவினுடைய முக்கியமான அடையாளங்கள் சொல்லக்கூடிய National Institute of Technology NIT, அப்புறம் வந்து Indian Institute of Technology IIT, அப்புறம் IIM, அது மாதிரி IIIT, அதாவது Indian Institute of Information Technology, இந்த மாதிரி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி நிறுவனங்களில் மாணவர்கள் சேர்க்கணும். இப்போ பிடெக், பிஇ போன்ற படிப்புகளுக்கு மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி மூலயமா நம்ம அப்படியே டைரெக்டாக கலந்தாய்வு பண்ணி மாணவர்களை சேர்க்குறோம். ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த மாதிரியான பல்கலைக்கழகங்களில் NIT, IIT, அப்புறம் IIIT, IIM, இந்த மாதிரியான தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி நிறுவனங்களில் நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து JEE மதிப்பெண்கள் அடிப்படையில் நம்முடைய கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. அந்த கவுன்சிலிங்க்கு பேர் தான் ஜோசா கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க. ஜோசானா ஜாயிண்ட் சீட் அலோகேஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. JOSAA அப்படின்னா ஜாயிண்ட் சீட் அலோகேஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஜோசா கவுன்சிலிங். இது பிஇ படிக்கிறதுக்காக, பிடெக் படிக்கிறதுக்காக NIT, IIT போன்ற நிறுவனங்களில் மாணவர்கள் சேர்க்கைக்காக நடத்தப்படுகிற தேசிய அளவில் நடத்தப்படுகிற ஒரு கவுன்சிலிங், அதுதான் வந்து ஜோசா கவுன்சிலிங். தாசா கவுன்சிலிங் என்றால் என்ன, அதில் யார் யார் பங்கு பெற முடியும், அது எதற்காக? தாசா கவுன்சிலிங், அதாவது தாசா கவுன்சிலிங்ன்றது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் படிக்கணும்னா Tamil Nadu engineering admission counselling TNA Anna university மூலயமா கவுன்சிலிங் நடத்தி நம்முடைய மாணவர்களை பொறியியல் கல்லூரிகள் சேர்க்கலாம். இந்திய அளவில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்களில், அதாவது முக்கியமான நிறுவனங்களில் NIT, VIT, sorry NIT, IIT, IIIT இந்த மாதிரி நிறுவனங்களில் ஜோசா கவுன்சிலிங் மூலியமாக சேர்க்குறாங்க. இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய IIT, NIT, அப்புறம் IIIT இந்த மாதிரியான நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் டைரெக்டாக அங்கேருந்து வந்து இங்கே சேரணும் அப்படின்னா அந்த வெளிநாட்டு மாணவர்களுக்காக, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக அல்லது வெளிநாட்டு மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கவுன்சிலிங் தான் இந்த DASA counselling. Direct admission for direct abroad student admission, அது டாசா DASA அப்படின்னு சொல்கிறது. டைரக்ட் அப்ராட் ஸ்டூடெண்ட் அட்மிஷன் அப்படின்றது அந்த டாசா அப்படின்னு சொல்கிறது தான் அது. அதுக்கான வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான அந்த கல்வி தான், கல்வி கவுன்சிலிங் தான், பிஇ படிக்கிறதுக்காக கவுன்சிலிங் தான் இந்த தாசா கவுன்சிலிங்.
இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், மெக்கட்ரானிக்ஸ், இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் அப்புறம் மெக்கட்ரானிக்ஸ். முதல்ல நான் மெக்கட்ரானிக்ஸ்னால் என்னன்னு சொல்லிடுறேன். மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இந்த மூணு இன்ஜினியரிங்கும் சேர்ந்த மாதிரி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் வந்து மெக்கட்ரானிக்ஸ் இல்லையா? அந்த மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்றது வந்து ஐரோப்பிய நாடுகளில், ஆசிய நாடுகளில், குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மன் இங்கே மாதிரிலாம் வந்து இந்த மெக்கட்ரானிக்ஸை, இந்த மூன்று துறை சார்ந்த அறிவியலை மெக்கட்ரானிக்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதுவே வந்து இந்த மெக்கட்ரானிக்ஸ்ன்ற ஒரு படிப்பை, இந்த ஒரு துறையை வந்து இங்கே நம்ம அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கட்ரானிக்ஸ்ன்னு சொல்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக அதாவது இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் சொல்கிறாங்க. மெக்கட்ரானிக்ஸ்ன்ற துறையை வந்து அவங்க மெக்கட்ரானிக்ஸ்ன்னு சொல்லாமல் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் அப்படின்னு அமெரிக்காவில் சொல்கிறாங்க. அதுதான் ஆட்டோமேஷன், அதாவது இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷனுக்கும் மெக்கட்ரானிக்ஸ்க்கும் உள்ள தொடர்பு. ரெண்டும் வேறு வேறு இல்லை, ஒரே துறை தான். மற்ற நாடுகள், அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மெக்கட்ரானிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அங்கே அமெரிக்காவில் மட்டும் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் சொல்கிறாங்க. இப்போ அதுலேயே வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல், அதாவது மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இந்த மூணு துறையும் சேர்ந்த மாதிரி மெக்கட்ரானிக்ஸ் வந்துச்சு. இந்த மெக்கட்ரானிக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து என்னவா மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸாக மாறுது. மெக்கட்ரானிக்ஸ் வந்து ரோபோட்டிக்ஸ் ஆகுது. அந்த ரோபோட்டிக்ஸ் தான் இப்போ இருக்கக்கூடிய ஏஐயாக மாறிட்டு இருக்குது. Artificial intelligence and data science சொல்லக்கூடிய அந்த படிப்பாக மாறி இருக்குது. அதாவது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், பேசிக் சயின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா mechanical engineering, civil engineering, mechanical, electrical and electronics, இந்த மூணு இன்ஜினியரிங் சேர்ந்தது மெக்கட்ரானிக்ஸ். அந்த மெக்கட்ரானிக்ஸ் மூலயமா நமக்கு கிடைச்சது நம்ம மெக்கட்ரானிக்ஸ். அந்த மெக்கட்ரானிக்ஸ்லேருந்து நமக்கு ரோபோட்டிக்ஸ், ரோபோட்டிக்ஸ்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம இந்த கேள்விக்கான பதில் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை, மெக்கட்ரானிக்ஸினுடைய இன்னொரு பேர் தான். மெக்கட்ரானிக்ஸ்னு உலக நாடுகளில் சொல்கிறாங்க, அமெரிக்காவில் மட்டும் அந்த துறையை இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் சொல்கிறாங்க. காலநிலை மாற்ற படிப்புகள் பற்றி சொல்லுங்கள், அது எப்பொழுது, எங்கு படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. காலநிலை மாற்றம், அதாவது கிளைமேட் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா முக்கியமாக 1995லேருந்து இந்த 2005 வரைக்கும் அந்த 10 ஆண்டுகளில் கல்வி படிப்பு முடித்து கல்லூரி படிப்புகளை படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அன்றைக்கி இருந்த இப்போ ஏறக்குறைய ஒரு 40-42 வயசில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும் அன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அன்றைக்கி இருந்தக்கூடிய காலநிலை, அன்றைக்கி இருந்த வெப்பநிலை, அன்றைக்கி இருந்த குளிர், பனி, அந்த கரெக்டாக அந்த சீசனுக்கு எல்லாமே கரெக்டாக வரும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாமே மாறி இருக்கு. வெயில் காலமும் மாறிடுச்சு, பனிக்காலமும் மாறிடுச்சு, மழை காலமும் மாறிடுச்சு. எல்லாமே வந்து நினச்ச நேரத்துக்கு வருது, இப்போ நினச்சது அந்த அந்த பருவத்தில் அது வரல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி, அந்த பருவநிலைகளை பற்றி படிக்கிறது தான் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் சொல்கிற காலநிலை மாற்ற படிப்பு. இதை வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகம், புதுச்சேரியில் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில் இதுக்கான படிப்பை கொடுக்குறாங்க. இந்த படிப்பில் நீங்கள் பிஎஸ்சி கிளைமேட் சேஞ்ச் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக போய் நீங்கள் சேர்ந்துட முடியாது. எப்பயுமே மத்திய அரசு பல்கலைக்கழகங்களில் நேரடியான ஒரு, அதாவது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் டைரெக்டாக நீங்கள் அட்மிஷன் வாங்கவே முடியாது. அதுக்கு பதிலாக அவங்க வைக்கக்கூடிய காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் கியூட் அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதி அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் உங்களுக்கான கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும். அப்படி நீங்கள் அந்த கியூட் எக்ஸாம் எழுதி அதில் நல்ல மதிப்பெண் வாங்கினீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் வந்து இந்த புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் காலநிலை மாற்றம் சார்ந்த படிப்புகளை படிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அங்கே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அடுத்து வந்து வேறு எங்கெல்லாம் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கோ, மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள், காலநிலை சார்ந்த பல்கலைக்கழகங்கள், அந்த காலநிலை மாற்றம் குறித்த படிப்புகள் இருக்கோ அங்கே நீங்கள் சேர்ந்து படிக்க முடியும். குறிப்பாக இது எல்லாமே வந்து கடற்கரை சார்ந்த நகரங்களில் தான் இந்த படிப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அருமையான தொழில் வாய்ப்புகள், எதிர்காலம் சிறப்பாக இருக்கக்கூடிய படிப்பு, தைரியமாக எடுத்து படிக்கலாம். ஆனால் கியூட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமை நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணி +2 முடிச்சதுக்கப்புறம் காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்ற கூடியதை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் மத்திய பல்கலைக்கழகங்களில் இந்த காலநிலை மாற்றம் சார்ந்த படிப்புகளை படிக்க முடியும். கப்பலில் வேலை செய்ய ஆசையாக இருக்கிறது, அதற்கு என்ன படிக்க வேண்டும், என்ன படித்தால் நான் கப்பலில் மாலுமியாக இருக்க முடியும்? இது ஒரு நல்ல அருமையான கேள்வி. அதாவது கப்பலில் மாலுமி ஆகணும்னா நீங்கள் என்ன படிக்கணும்? நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம். 10th முடிச்சிருக்கலாம், +2 முடிச்சிருக்கலாம், ஐடிஐ படிச்சிருக்கலாம், பாலிடெக்னிக் டிப்ளமா படிச்சிருக்கலாம், ஒரு ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருக்கலாம். இதில் நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. பிஜி கூட முடிச்சிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது என்னென்னா, இந்த கப்பல் மாலுமி படிப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கடல்சார் பயிற்சி கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது நம்ம தூத்துக்குடியில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டர், அதாவது வருஷத்தில் 2 வாட்டி சேர்க்கை நடக்குது. ஜனவரியில் ஒன்று, ஜூலையில் ஒன்று. ஒரு பருவத்துக்கு வந்து ஒரு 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 கோர்ஸ்க்கு வந்து அந்த கோர்ஸில் ஒரு செமஸ்டருக்கு 40 பேர் மட்டும்தான் தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறாங்க. 6 மாத கால பயிற்சி, 25 வாரங்கள் தான் அதனுடைய பயிற்சி காலம். அப்படி சொல்லும்போது ஒரு இதுக்கு வந்து 40 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ ஜனவரி மாதத்துலையும் ஜூலை மாதத்துலையும் நடக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 25 வயசுக்குள்ளே இருக்கணும். 17.5 வயசுக்கு அப்புறம் 25 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுவே நீங்கள் ப்ளஸ் ஐடிஐ முடிச்சிருக்கிறீங்க, ஒரு பிஎஸ்சி முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா 17.5 வயசுக்கு மேலே அதிகபட்சம் 27 வயசுக்குள்ளே இருக்கணும். இது வந்து பொதுவான ஒரு கல்வி தகுதி. ஆனால் இதுவே எஸ்சி, எஸ்டி மற்றும் எஸ்சிஏ பழங்குடியின மக்களாக இருந்தால் அவருடைய வயது வரம்பில், உச்சபட்ச வயது வரம்பில் வந்து 5 ஆண்டுகள் சலுகை உண்டு. இதில் இன்னொரு விஷயம் நமக்கு முக்கியமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, இந்த படிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸ், அதாவது காலேஜ் ஃபீஸு, உள்ள தங்குறதுக்கான சாப்பாடு செலவு, அது இல்லாமல் புக்ஸு, அது சம்மந்தப்பட்ட அத்தனை செலவு, அப்புறம் ட்ரைனிங், இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சாரி ஒரு 6 மாதத்துக்கு 1,75,000 ரூபாய் வந்து அந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த நிறுவனத்துக்கு ஃபீஸாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். 1,75,000 ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா இந்த கடல்சார் பயிற்சி மையம் தூத்துக்குடியில் வந்து நீங்கள் இந்த படிப்பை படிக்கலாம். கப்பல் மாலுமி. இதுக்கு வயது வரம்பே கிடையாது. இந்த படிப்பை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கப்பல்களில் நீங்கள் வேலை செய்யலாம். குறிப்பாக அந்த சரக்கு கப்பல்கள், சரக்குகளை கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த கப்பல்களில் நல்ல பணி வாய்ப்பு இருக்குது. நல்ல நிறைய சம்பாதிக்கலாம். நல்ல பணி வாய்ப்புகள் உள்ளது. நன்றி. கேபிட்டல் மார்க்கெட்டிங் என்றால் என்ன? அது எந்த துறை சார்ந்தது? அதை படிப்பதற்கு என்ன தகுதி வேண்டும்? அது கேபிட்டல் மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப நல்ல கொஷின் தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில. கேபிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றதுக்கு முன்னா இது வந்து எந்த துறை சார்ந்தது அப்படின்னா பங்குச்சந்தை சார்ந்த ஒரு கல்வி. இந்த கேபிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் நீங்கள் பார்க்குறது அப்படின்னா, இது இந்த கேபிட்டல் மார்க்கெட்டிங்கை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லலான் இருக்கேன். இப்போ ஒரு இந்தியா, இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து சிங்கப்பூருக்கு போனார், மலேசியா போனார், அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகளுக்கு போனார், இப்போ சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போனார். எதுக்காக போனார் அப்படின்னா தொழில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போனார் இல்லையா? இப்போ அது அவ என்னன்னா, நாங்கள் எங்ககிட்ட இடம் இருக்குது, நல்ல வசதி இருக்குது, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் வந்து எங்கள் நாட்டில் முதலீடு பண்ணுங்க, தொழில் செய்ய வாங்கன்னு கூப்பிட்டார். இதுதான் வந்து கேபிட்டல் மார்க்கெட்டிங். இப்போ அதே மாதிரி ஒரு தமிழ்நாட்டு சார்பாக முதலமைச்சர் போனார். அப்போ ஒரு தனி நிறுவனத்தின் சார்பாகவோ, அப்போ இந்தியாவின் சார்பாகவோ, இல்லை ஒரு தனி மனிதனுடைய சார்பாகவோ முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய அந்த படிப்புக்கு பேர் தான் அந்த படிப்புக்கு பேர் தான் வந்து கேபிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை நிச்சயமாக எல்லாருமே படிக்கலாம். எனி டிகிரி என்ன வேணால், எனி டிகிரி முடித்தவங்க இதை படிக்கலாம். நல்ல ஒரு அருமையான படிப்பு. பங்குச்சந்தை சம்மந்தப்பட்ட படிப்பு அப்படின்றதால பெரும்பாலும் பிகாம் முடித்தவங்க, அந்த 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 துறை சார்ந்த வணிகவியல் துறை சார்ந்த மாணவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே கேபிட்டல் மார்க்கெட்டிங் வந்து இப்போ பிகாம்லேயே கொண்டு வந்துட்டாங்க. பிகாம் கேபிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படிப்பு வந்து இப்போது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலே கொண்டு வந்திருக்காங்க. சிறந்த படிப்பு, பங்குச்சந்தை சார்ந்த நிதிகளை கையாளக்கூடியது. அதில் வந்து சில பேருடைய முதலீடை வாங்கி சில நிறுவனங்களை நம்ம வந்து முதலீடு செய்வோம். அப்போ அந்த பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு தகுந்த மாதிரி அதுக்கான லாபங்கள் நம்ம வரும். இப்போ ஒரு 100 பேர் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் நம்ம பங்குச்சந்தையில் நல்ல ஒரு நிறுவனத்தில் போட்டு லாபம் சம்பாரித்து அந்த லாபத்தில் நாமளும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த 100 பேருக்கும் பிரித்து கொடுக்கலாம். இதுதான் கேபிட்டல் மார்க்கெட்டிங். அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை கையாளக்கூடிய ஒரு அற்புதமான படிப்பு, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய படிப்பு. நன்றி.
IES தேர்வுக்கு இன்ஜினியர்கள் மட்டும்தான் எழுத முடியுமா அல்லது மற்ற துறை சார்ந்தவர்கள் எழுத முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. IES தேர்வு சில பேருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு வந்து IAS IPS மட்டும்தான் தெரியுது. நம்ம இது தவிர இன்னும் நிறைய எக்ஸாம் இருக்குது, அதுக்கு இணையான அதுக்கு ஈக்குவலாக அதே சேலரியில் நல்ல ஒரு கேடரோட ஒர்க் பண்ணுற நிறைய படிப்பு இருக்குது அப்படின்றது, நமக்கு நிறைய தேர்வுகள் இருக்குது அப்படின்றதே நம்ம நிறைய பேருக்கு இன்னும் அது குறிப்பாக கிராமப்புறத்துலேருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். அந்த IES அப்படிங்கிற ஒரு தேர்வு என்னென்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் 4 ஆண்டுகள் படித்த மாணவர்கள் மட்டும்தான் இந்த தேர்வை எழுத முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மத்திய அரசாங்கம் வந்து கூடுதலாக இணைச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது வயர்லெஸ் இருக்குங்களா, அந்த வயர்லெஸ், அது வயர்லெஸ் எலக்ட்ரானிக்ஸ் அந்த வயர்லெஸ் சமிக்கைகள், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய ரேடியோ ஃபிசிக்ஸ், அப்புறம் வந்து ரேடியோ ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் radio engineering, radio physics, radio engineering, wireless communication, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ். இந்த நான்கு துறை, இந்த நான்கு படிப்புகளில் ஏதாவது ஒன்று முக்கிய பாடமாக, முதன்மை பாடமாக எடுத்து MSc நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த IES தேர்வை நீங்கள் எழுதலாம். இன்ஜினியரிங் மட்டும் இல்லாமல், இன்ஜினியரிங் முடித்தவங்க மட்டும் இல்லாமல் MSc கிராஜுவேட்ஸும் வந்து இந்த இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸை எக்ஸாமை எழுத முடியும். அதுக்கு வயர்லெஸ் கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ், அப்படின்னா ரேடியோ ஃபிசிக்ஸ், அப்படின்னா ரேடியோ இன்ஜினியரிங், இந்த 4 பாடங்களில் ஏதாவது ஒரு பாடத்தை முதன்மை பாடமாக படித்து பாஸ் பண்ணிக்கிற MSc கேண்டிடேட்ஸும் இந்த எக்ஸாமை எழுதலாம். JEE நுழைவுத் தேர்வு எப்படி, JEE நுழைவுத் தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிப்பது, எப்பொழுது விண்ணப்பிப்பது என்று ஒரு மாணவர் கேட்டிருக்கிறார். எத்தனை முறை நான் JEE தேர்வு எழுத முடியும் என்று கேட்டிருக்கிறார். அதாவது JEE எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் எப்பயுமே வந்து பத்திரிகைகளை அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. நவம்பர் மாதம் JEEக்கான பத்திரிகை விளம்பரத்தை கொடுத்துட்டு ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் மாதம் அந்த பரீட்சையை தேர்வை நடத்துவாங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் மெயின் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மெயின் எக்ஸாமில் முதல் 1.5 லட்சம் மாணவர்களுக்கு, முதல் 1.5 லட்சம் மார்க்கு, முதல் 1.5 லட்சம் பேர், ஒரு 10 லட்சம் பேர் எழுதுறாங்க இந்தியா முழுக்க அப்படின்னா அதில் முதல்ல வரக்கூடிய 1.5 லட்சம் பேரை எடுத்து அட்வான்ஸ் எக்ஸாமை எழுத வைப்பாங்க. அந்த அட்வான்ஸ் எக்ஸாம் ஒவ்வொரு வருஷமும் மே மாதம் நடக்கும். இதுதான் JEEயில் இது வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு வரக்கூடிய நடைமுறை. அதாவது JEE எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மெயின் எக்ஸாம்னு இருக்குது, அட்வான்ஸ் எக்ஸாம் ரெண்டு இருக்குது. அதில் மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் பத்திரிகைகளில் வந்து செய்திகள் விளம்பரம் வெளியிடப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் JEE main exam நடக்கும். அந்த மெயின் எக்ஸாமில் முதல் 1.5 லட்சம் மாணவர்களை மட்டும் எடுத்து அட்வான்ஸ் எக்ஸாம் எழுத வைப்பாங்க. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய நடைமுறை. இப்போ இந்த JEE exam வந்து ஒரு மாணவர் எத்தனை முறை எழுதலாம் அப்படின்னு சொன்னால் 3 முறை JEE எக்ஸாமை ஒவ்வொரு மாணவர் எழுதலாம். +2 படிக்கும்போது படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றது ஒரு தகவல். பிடெக் ஆட்டோமேட்டிவ் படிப்பை பற்றி சொல்லுங்கள், அது எங்கு இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். பிடெக் ஆட்டோமோட்டிவ், அதாவது பிடெக் ஆட்டோமோட்டிவ் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரு சக்கர வாகனங்கள், 3 சக்கர, 4 சக்கர வாகனங்கள், கனரக வாகனங்கள், இப்படி வாகன உற்பத்தியில் வாகன போக்குவரத்தில் நம்ம மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது அதில் வந்து அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய நம்ம நாட்டில் அப்போ அதுக்கான தொழில்துறைகள் இருக்க தானே செய்யும். அந்த மாதிரியான வாகன உற்பத்தி தொழில்துறை சார்ந்த படிப்பு தான் வந்து பிடெக் ஆட்டோமோட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிடெக் ஆட்டோமோட்டிவ் அப்படின்றது வந்து முதல் முதல்ல நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு VIT வேலூரில் இருக்குது. நம்ம வேலூரில் இருக்கக்கூடிய VITயில் தான் இந்த பிடெக் கோர்ஸை கொண்டு வந்தாங்க. இவங்க டைரெக்டாக கொண்டு வரல. இவங்க என்ன பண்ணாங்க, Automotive Research Association of India, Automotive Research Association of India Pune அங்கே இருக்காங்க. அவர் இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த ஆட்டோமோட்டிவ் ரிசர்ச் அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அந்த அசோசியேஷனும் வேலூர் இருக்கக்கூடிய VIT Vellore institute of டெக்னாலஜியும் சேர்ந்து பிடெக் ஆட்டோமோட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸை கொண்டு வந்தாங்க இன்ஜினியரிங்கில். அப்போ முதல் 3 வருஷம் 4 வருஷம் பிடெக் படிப்பு. முதல் 3 வருஷம் நீங்கள் வெள்ளூர் VITயில் வந்து 3 ஆண்டுகள் படிக்கணும். அடுத்து கடைசி ஒரு வருஷத்தை வந்து Automotive Research Association of India அப்படின்ற பூனேல இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் ஓராண்டு பயிற்சியை முடிக்கணும். அப்போ 4 ஆண்டுகள். இப்போ இதுலேயே வந்து எம்டெக் இருக்குது. அப்போ எம்டெக்னு சொல்லும்போது ஓராண்டு வந்து நீங்கள் வந்து நம்முடைய VITலையும் ஒரு வருஷம் Automotive Research Association of இந்தியான்ற பூனேலையும் ஒரு வருஷம் நீங்கள் படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா அந்த ஆட்டோமோட்டிவ் கம்ப்ளீட் ஆகுது. ஆட்டோமோட்டிவ் அப்படின்றது வந்து கனரக தொழில்கள், அதாவது இருசக்கர வாகனங்கள்லேருந்து பல சக்கர வாகனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வாகன உற்பத்தி, அதனுடைய தொழில்முறைகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு. நல்ல படிப்பு, சிறந்த எதிர்காலம் இருக்கக்கூடிய படிப்பு, தைரியமாக படிக்கலாம். அடுத்தது வித்தியாசமான பெயர் கொண்ட மருத்துவ கல்வி நிலையம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு மாணவர் கேட்டிருக்கார். வித்தியாசமான பெயர்களை கொண்ட மருத்துவ கல்வி நிறுவனங்கள். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த பேரை கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன அப்படின்னா, Sri Chithirai Thirunal Institute of Medical Science அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், சித்திரை திருநாள் மருத்துவ கல்வி நிறுவனம். MBBSல வந்து அங்கே இல்லாத கோர்ஸே கிடையாது. பெரிய மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. அதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Sri Chithirai Thirunal Institute of Medical Science அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய பக்கத்து மாநிலமான கேரளாவில் அதனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் இருக்குது. அவ்வளோ ஒரு அந்த பேரை கேட்கும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. Sri Chithirai Thirunal Institute of Medical Science அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது ஒன்று. அதுக்கப்புறம் நான் சமீபத்தில் நான் தமிழ்நாட்டில் ஒரு பேர் கேள்விப்பட்டேன். அது எனக்கு ரொம்ப அந்த பேரை கேட்கும் போதே ஒரு அது என்னன்னு தெரியல, நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், ஒரு நல்ல சந்தோஷம் வந்து தங்கப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ், எஸ் தங்கப்பழம் அப்படி ஒரு காலேஜ், எஸ் தங்கப்பழம். அதாவது இப்போ நம்ம தங்கப்பழம்னு ஒரு பேரையும் வச்சுக்கோங்களேன், ஒரு அட்டண்டன்ஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எஸ் தங்கப்பழம் அப்படின்னா தங்கப்பழம் எஸ் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எஸ் அப்படின்றது முன்னாடி இருக்குது, தங்கப்பழம்ன்றது அந்த காலேஜ் பேர் எஸ் தங்கப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு medical college, S Thangapazham medical college of naturopathy and yogic science அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் நம்முடைய வாசுதேவநல்லூரில் ஒரு கல்லூரி இருக்குது, எஸ் தங்கப்பழம். எஸ் தங்கப்பழம்ன்ற அந்த கல்லூரி வெறும் இந்த நேச்சுரோபதி டாக்டர் மட்டும் இல்லை, சட்டம், அறிவியல், கலைக்கல்லூரி, ஸ்கூல்லேருந்து எல்லாமே இருக்குது. அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தங்கப்பழம் அப்படின்ற அந்த பேரும் சித்திரை திருநாள் அப்படின்ற அந்த ரெண்டு பேருமே வந்து இந்த மருத்துவத்துறை சார்ந்த துறைகளில் அந்த நிறுவனங்களுக்கு அந்த நிறுவன முதல்வர்கள் வந்து இந்த நிறுவனத்தினுடைய தலைவர்கள் வந்து இந்த பேரை வச்சுருக்காங்க. அந்த பேர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. ஏன்னா அது தமிழில் இருக்குது, அதுவும் பக்கத்து மாநிலத்தில் நம்ம தமிழ் இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்தது. Dream India Education அகாடமியின் மூலயமா நம்முடைய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், முழுக்க முழுக்க அந்த அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த கீழ்த்தட்டு அடித்தட்டு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னுடைய செய்திகளை கொண்டு நான் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய லட்சியம். குறிப்பாக ஏகலைவா பள்ளிகளில், அதுக்கப்புறம் நம்முடைய ஏகலைவா பள்ளிகள், இப்போ நம்ம பழங்குடியினர்களுக்கான பள்ளிகள், அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அரசினர் மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, அதுக்கப்புறம் பின்தங்கிய போக்குவரத்து வசதி கூட இல்லாத இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகளெல்லாம் நம்ம இந்த மாதிரி தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாணவர்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போட்டித் தேர்வுகளுக்கும் நிறைய நுழைவுத் தேர்வுகளை பற்றியும் நிறைய படிப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் மேலே வரணும் அப்படின்றது தான் நம்முடைய ட்ரீம் இந்தியா எஜுகேஷனுடைய முக்கியமான நோக்கம். தொடர்ந்து நம்ம இந்த Dream India Education அப்படின்ற யூடியூப் சேனலை இப்போ பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய மேலான ஆதரவுகளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.